அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல பரக்கத் ஏற்படுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஐந்து வழிமுறைகளை காமிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்து வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக, உங்கள் உணவுகளை அளந்து கொள்ளுங்கள், அதில் உங்களுக்கு பரக்கத் செய்யப்படும். இரண்டாவதாக, உணவின் நடுப்பகுதியில் பரக்கத் இறங்குகிறது, எனவே அதன் ஓரத்திலிருந்து சாப்பிடுங்கள், நடுப்பகுதியிலிருந்து சாப்பிடாதீர்கள். மூன்றாவதாக, சாப்பிட ஆரம்பிக்கும் போது அல்லாஹுவின் பெயரை சொல்லி சாப்பிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதாவது நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கணும். நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டா இடையில பிஸ்மில்லாஹி அவ்வளகு வாஹிரகுன்னு சொல்லி சாப்பிடணும். நான்காவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உணவு உண்டு முடித்தவர் தம் விரல்களை உறிஞ்சுமாறும் தட்டை வலித்து உண்ணுமாறும் உத்தரவிட்டார்கள். இந்த வழிமுறையிலையும் பரக்கத்திற்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஐந்தாவதாக, ஒரு மனிதருடைய உணவு இரு மனிதருக்கு போதுமானதாகும். இருவரின் உணவு நால்வருக்கு போதுமானதாகும். நால்வரின் உணவு எட்டு பேருக்கு போதுமானதாகும். ஆக இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கும் அந்த உணவுல பரக்கத்து இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நம்மளுடைய உணவுல பரக்கத்து ஏற்படுவதற்கு இந்த ஐந்து வழிமுறைகளையும் பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.